இன்றைக்கி தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்க தனுஷோடைய குபேரா படம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். படத்துடைய கதை என்னென்னா, இந்தியாவில் இருக்க நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு தேவையான க்ரூட் ஆயிலுடைய சோர்ஸ் கடலில் கிடைக்குதுங்க. இது கவர்மெண்ட்டோடையது. பட் இதை நம்ம வில்லன் தன்னுடைய கம்பெனிக்கு சொந்தமாக்கிக்கணும்னு இதுக்கு சம்மந்தமான மினிஸ்டர்கிட்ட பேசி லஞ்சம்லாம் முடிவு பண்ணி வேலையை முடிச்சிடுறாரு. இப்போ இருக்க ஒரே வேலை என்னென்னா, ஒரு லட்சம் கோடி ரூபாயை லஞ்சமாக சில அரசாங்க அதிகாரிகளுக்கு அனுப்பணும். இவ்வளோ பணத்தை நேரடியாக கொடுக்க முடியாதுல்ல. இதனால் வில்லன் என்ன பண்ணுறாரு, ஜெயிலில் இருக்க ஒரு எக்ஸ் சிபிஐ ஆஃபீஸரை தனக்கு கீழே வேலை செஞ்சு இந்த லஞ்ச பணமெல்லாம் சரியாக கொடுக்க சொல்ல வேறு வழியே இல்லாமல் அதற்கான வேலைகளையும் அந்த சிபிஐ ஆஃபீஸர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்ன வேலைனா, பினாமிகளை உருவாக்கி அவங்க அக்கௌண்ட்டு மூலிமா பணத்தை அதிகாரிகளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான் இவருடைய ஐடியா. இந்த பினாமிகளாக நான்கு பிச்சைக்காரர்களை கொண்டு வந்து வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிச்சைக்காரர்களில் ஒருத்தவர் தான் நம்ம தனுஷ். ஒரு வெகுளியாக என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இதுக்குள்ள வரவர் எப்படி இங்கே நடக்கக்கூடிய தப்பை கண்டுபிடிக்கிறாரு அண்ட் அந்த தவறை எப்படி இவர் முடிவுக்கு கொண்டு வராருங்கிறது தான் படத்துடைய கதை அண்ட் திரைக்கதை. எனக்கு இந்த படத்தில் முதல்ல பிடிச்ச விஷயமே பிச்சைக்காரர்களையும் பணக்காரர்களையும் கதைகளமாக வச்சு கதை அண்ட் திரைக்கதையை உருவாக்கின ஐடியா சூப்பருங்க. படத்துடைய டியூரேஷன் மூணு மணி நேரத்துக்கும் அதிகமாக இருக்குது. நான் இந்த நெகட்டிவால் இந்த படத்துக்கு சொல்லவே மாட்டேன். ஏன்னா திரைக்கதை எங்கேயுமே லென்த்தாக ஃபீல் பண்ணுற அளவுக்குலாம் சீன்ஸை வைக்காமல் நல்லா எங்கேஜிங்காகவே அடுத்தடுத்த சீன்ஸ்லாம் போய்கிட்டே இருந்ததுங்க டக்கு டக்குன்னு. படத்தில் ஹீரோவையே இருபது நிமிஷம் கழித்து தான் காட்டுவாங்க, கதையவே முப்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்படி இருந்துமே ஆரம்பகட்ட முதல் இருபது நிமிடங்களிலிருந்து முப்பது நிமிட காட்சிகள் எனக்கு எங்கேயுமே போர் அடிக்கலை. இதற்கு மிக முக்கிய காரணம் ஹீரோ என்ட்ரிக்கும் கதைக்குமான ஸ்டேஜிங்கையும் நல்லாவே அந்த முதல் முப்பது நிமிடங்களில் மேக் பண்ணியிருந்தாங்க. இந்த படம் எனக்கு நல்லா கனெக்ட் ஆக ரெண்டு காரணங்கள் இருக்குது. முதல்ல ஏகப்பட்ட சீன்ஸை லைவ் லொக்கேஷனில் தாங்க எடுத்திருக்காங்க. தனுஷ் பிச்சை எடுக்கிற மாதிரி ஒரு சீன் வரும். லைவ் லொக்கேஷனில் எடுத்தது தான் இந்த சீனை என்னால் ஈஸியாகவும் செம்மையாகவும் கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. இது போல் நிறைய சீன்ஸ் படத்தில் இருக்குங்க. ரெண்டாவது காரணம், தனுஷுடைய கேரக்டர் ரைட்டிங் ரொம்பவே ரியலிஸ்டிக்காக பண்ணியிருந்தாங்க. ஒரு ஹீரோவை ரொம்ப வெகுளியாக பிச்சைக்காரராக காட்டுறோம். திரைக்கதை நகர நகர அந்த ஹீரோ எதிர்த்து கேள்வி கேட்குறேன்னு எந்த ஹீரோ வர்ஷிப் மெட்டீரியலையும் ட்ரை பண்ணாமல் ஆரம்பத்தில் தனுஷ்க்கு எந்த கேரக்டரை கொடுத்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அதே மாதிரியே கடைசி வரைக்கும் காமிச்ச ஐடியா செம்மையாகவே எனக்கு ஒர்க் அவுட் ஆகுச்சு. திரைக்கதை முழுக்கவே ரைட்டிங் நல்லா இருந்தது. குறிப்பாக அந்த நான்கு பிச்சைக்காரர்களில் ஒருத்தவங்களாக ஒரு பொண்ணை உள்ளே கொண்டு வந்து அதை கதை கூட பிளெண்ட் பண்ணி எமோஷன்ஸ் காட்சிகளுக்கு பிக் வேல்யூவே ஆட் பண்ணியிருக்கு அந்த ரைட்டிங் ஒர்க்கு. தனுஷோடைய பர்ஃபார்மன்ஸ் சொல்லவே வேண்டாம், சிறப்பாக பண்ணிட்டாரு. தேவிஸ்ரீ பிரசாத்துடைய மியூசிக்குமே படத்தில் நல்லா இருந்தது. டயலாக்ஸ்லாம் சில இடங்களில் செம்மையாகவே இம்பேக்டாக இருந்ததுங்க. மியூசிக்கில் என்ன குறைனா, மூணு மணி நேர படம்ங்கிறப்ப பிஜிஎம்மில் வெரைட்டியாக காட்டியிருந்தால் இன்னமும் எங்கேஜிங் ஃபேக்டருக்கு ப்ளஸ்ஸாக இருந்திருக்கும். மூணு மணி நேர டியூரேஷன் சில பேருக்கு அலுப்பை ஏற்படுத்தலாம். சில ஷார்ட்ஸ் அண்ட் ஆக்டிங்லாம் அவுடேட்டடாக இருந்த ஃபீல் எனக்கு வந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக இந்த படத்தை தேட்டரில் பார்க்குறதுக்கு ஒர்த்துங்க. ஃபஸ்ட் ஹாஃபும் செகண்ட் ஹாஃபும் ரெண்டுமே எனக்கு சூப்பராக இருந்தது.
நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் உங்கள் ஒப்பீனியனையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.